Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் வந்து எனக்கு இன்றைக்கி பிஞ்சு வாழைக்காவாக கிடச்சிது. அதில் செய்யும்போது பஜ்ஜி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு 200 கிராம் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவு இருக்கும் கடலை மாவு. உங்களுக்கு குவான்டிட்டி எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்தா போதும். அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேருங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். அதிகமாக சேர்த்தா ரொம்ப இதாக இருக்கும். இதில் காயத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்ல ஒரு விஸ்க் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டோம்னா உப்பு மசாலா எல்லாம் ஒன்று போல் கோட்டாகி வரும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுக்க போகிறோம். இந்த பேட்டர் ரெடி பண்ணிட்டோன்னா வாழைக்காய் பஜ்ஜி டீ போடுற நேரத்தில் சூப்பராகவே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராகவே இருக்கும். நான் நல்ல ஒரு பிஞ்சு வாழைக்காவாக எடுத்திருக்கேன். அதில் பஜ்ஜி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைங்க வேஸ்ட் பண்ணாமல் அதோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. நல்லா பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துருச்சு. மாவை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காய் நான் இன்றைக்கி ஒரு 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா 2 ஓரங்கள்லையும் கட் பண்ணி வச்சுட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு நல்லா பஜ்ஜி மாவு தேய்க்கிறதுல நல்லா நைஸாக சீவி எடுத்துக்கலாம்.
நல்லா தின்னு ஸ்லைசஸாக நிறையா எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ சூடாக உள்ள எண்ணெயில் அந்த பஜ்ஜி மாவில் தோய்த்துட்டு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயும் சூடாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு பஜ்ஜி மாவாக எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் ஒன்று போல் இது பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயும் சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டோன்னா 5 நிமிஷத்தில் நமக்கு பஜ்ஜி சூப்பராகவே ரெடி ஆயிரும். இது டீ டைமில் இந்த வீட்டிலையே நம்ம சூப்பராக பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராகவே இருக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிடாம 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டிலையே சூப்பராகவே செஞ்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெண்டு சைடும் வேக விட்டு எடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வேக விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. நமக்கு வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அருமையான வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஈவினிங் டைமில் டீயோடு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, thank you.